வாய்க்கு ருசியாக சாப்பிட்றதுக்கு காரணம் இந்த ரெண்டு நாளும் இந்த அம்மா தான். இந்த அம்மாவுக்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன்னா உணவு தான் எல்லா இடத்துலையும் பிரதானமாக நமக்கு தேவை. உங்கள் பேர்? ராஜேஸ்வரி. எந்த ஊருமா? விண்ணாம்பட்டி. இந்த ஊர்லேருந்து ரெண்டு நாளாக நமக்காக உணவு செஞ்சு கொடுத்துருக்காங்க. உணவை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிடுங்க. அப்படியே அதை நம்ம வாயால் சொல்ல தேவையில்ல, கையால் கொடுத்தா அவங்க சந்தோஷப்படுவாங்க.
நல்லா இல்லைனாலும் சொல்லிடுங்க, அதை கரெக்ட் பண்ணிக்கிறோம்.
ஆ ரொம்ப ஆமாம். ஏன்னா இது போல விஷயங்களை உணவு செய்து கொடுக்கறதுக்கு ஆளே இல்லை. எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் அம்மாவை செலக்ட் பண்ணி செஞ்சுருக்கோம். அப்புறம் இந்த தா பயிற்சி பற்றைக்காக நிறைய உள்ளங்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ நிறைய வேலை செஞ்சுருப்பாங்க. அவங்களுக்காக இந்த பயிற்சி பற்றையின் சார்பாகவும் கலசப்பாக்க பாரம்பரிய விதைகள் மையம் சார்பாகவும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதே போல் வெளியூரிலிருந்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பயிற்சி பற்றை பயனுள்ளதாக இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த பயிற்சி பற்றை இங்கே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அந்த ஊரில் செய்யணும். அதுதான் என்னோட பயிற்சி பற்றையோட முழு நோக்கம். இதை நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு வட்டாரத்திலையும் இதை வந்து அமல்படுத்தி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு வட்டத்துக்கும் இதை பெருகினீங்கன்னா இது வந்து இந்த பயிற்சி பற்றை வெற்றியான நோக்கமாக கருதப்படும். ஆனால் இந்த பயிற்சி பற்றை ஒவ்வொரு பயிற்சி பற்றைனா எனக்கு முதல்ல யோசித்தோம், பயிற்சி பற்றை யாருக்கு ஐயா அப்படின்னு கேட்டோம். ஐயா இது வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கு மட்டும்தான் இந்த பயிற்சி பற்றை. சாதாரண ஒரு விவசாயி வந்து இந்த பயிற்சி பற்றையில கலந்துக்கலாமா? முடியாது. இது வந்து குழு ஒருங்கிணைப்பு யார் செய்யறாங்க? இப்போ ஆரணினா ஒரு ஐயா முத்துக்குமார் ஐயா, கலசபாக்கம்னா ராஜேந்திர ஐயா, வாயூர்னா பேரரசு. அது போல அவங்க தலைமை ஒருங்கிணைப்பு பயிற்சி கொடுத்தா அவங்க இங்கிருந்து இங்கிருந்து கடத்திட்டு போயிட்டு அங்க இருக்கிற இயற்கை விவசாயிகளை ஊக்குவிச்சு அதை மோட்டிவேஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பெரிய லெவல்ல கொண்டு போக முடியும். நம்ம இதை பயிற்சி பற்றிய நோக்கமே இதுதான். ஒவ்வொரு விவசாயம் பயன்படணும். அதே போல ஒருங்கிணைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். பயிற்சி பற்ற நோக்கு ஒருங்கிணைப்பு, தலைமை ஒருங்கிணைப்பு அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல இந்த விழாவுக்கு இந்த பற்றைக்கு நன்கொடை கொடுத்த கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த கலசப்பாக்க பாரம்பரிய மையம் சார்பாக மறைமு நன்றி என மிக பெரிய தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த பயிற்சி பற்றிய மாவட்ட கீழ்பண்ணாத்தூர்லேருந்து, அவலூர்பேட்டையிலேருந்து, மங்களத்துலேருந்து, கீ கேலூர், ஆரணி வரைக்கும் நோட்டீஸ் கொடுத்து கிட்டத்தட்ட ஐநூறு நோட்டீஸ் போட்டு கொடுத்து எல்லா கிராமங்களும் கொண்டு போய் கலசப்பாக்கத்தில் மட்டும் ஒரு நூறு நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். கொடுத்து இன்றைக்கு எல்லாருமே இப்போது உள்பட கணிசமான நிதி கொடுத்துருக்காங்க. நிதி வந்து அடுத்த அஞ்சாம் தேதி கணக்கு வரவு செலவு கொடுப்போம். சர்ப்ளஸாக இருக்குது. நாங்கள் வந்து விவசாயிகளை நோக்கி போனோம்னா கிட்டத்தட்ட இது பண்ணாங்க. இந்த மதுரையிலேருந்து பாமனை அவர் வந்து மதுரையிலேருந்து வந்து சின்ன சின்ன ஏற்பாடெல்லாம் இங்கே பண்ண முடியல. இன்னும் அந்த தங்குமாரை வந்து ஒரு கணிசமாக இங்கே இல்லை. கலசப்பாக்கம் ஒரு கிராமம், லாட்ஜி தங்கிறதுக்கான ஒரு நல்ல மாடர்ன் ஒரு இல்லை இது கிடையாது. கேட்டால் கூட பெரிய ரொம்ப கமர்ஷியலான மைண்டாக தான் இருக்காங்க லாட்ஜெலாம் கூட, அப்படிலாம் இருக்குது.
பெண்களுக்கு சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் பின்னாடி நாங்கள் யோசிக்கிறோம். இந்த பயிற்சி பட்டையில் சின்ன முதலே சொல்லிட்டோம், குற்றம் குறைகள்லாம் இருக்கும், முதல் தொடக்கம், அதனால் போக போக பின்னாடி நம்ம சரி பண்ணிக்கலாம்னு கூறிக்கொண்டு இது இதுக்கு நிதி அளித்த வருகை தந்த ரெண்டு நாளில் எங்களுக்கு என்னென்னா ரீச்சிங் நாற்பது பேர் வந்தால் போதும், அவர் வந்து எண்பது பேர்னா வேணான்னாங்க. நேற்று பேசின விஷயங்களும் இன்றைக்கி பேசின விஷயங்களும் முழுமையாக எனக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. இந்த பயிற்சி பற்றிய நோக்கம் முழுமையாக திருப்தி அடைஞ்சதுனால இந்த பயிற்சிக்கு ஒத்துழைத்த சிவாலேருந்து கோ கோபி வந்து சிஎம்சி லீவ் போட்டு வந்திருக்காப்புல. எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பேர் மேலே ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிதி கொடுத்துருக்காங்க, ஊட்டமுதல் அந்த இது கொடுத்துருக்காங்க, சொல்லிக்கினே போகலாம். ஆனால் எல்லாருடைய கிட்டத்தட்ட எல்லாருடைய ஒத்துழைப்போடு தான் இது நடந்திருக்குது ஒழிய தனிப்பட்ட நபர் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ரூபா அஞ்சாயிரம் பத்தாயிரம் தரேன் நாங்கள் வேண்டான்ட்டோம். இப்போ இங்கே இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர் பத்தாயிரம் தரேன்னாரு, வேண்டாங்கன்ட்டோம். இது பல விஷயங்களை எல்லாரும் பார்ட்டிசிபேட் பங்கெடுப்புக்காக இருக்கணும்னு கர்நாடகா அரிசி கொடுத்துருக்கா, ரெண்டு சிப்பம் அரிசி கொடுத்துருக்கோம், நிறைய சொல்லிக்கினே போகலாம். இதில் ஒவ்வொருவரும் ஒரு காய்கறி பூசணிக்காய் அங்கேருந்து வந்தது, தேவகோபுரத்து வந்து பலதெல்லாம் இது ஒத்துழைப்போடு தான் நடந்துருக்குன்னு ஐயாவுக்கு தெரியணுன்றதுக்காக ஏகப்பட்ட பேர் உதவி பண்ணியிருக்காங்க. ஒரு அதனால் அந்த அந்த சுண்டலை இது நிறைய நிறைய இந்த ஒரு ஜெகன் கொடுத்துக்கிறது, நாங்கள் போன உடனே உணவு கொடுத்தது, வசூலுக்கு நாங்கள் போனால் ஒரு ரெண்டு வேலை பண்ணோம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளை பாதுகா பார்த்தோம். அதே நேரத்தில் எங்களுக்கு நிதி கொடுத்து அனுப்பிச்சாங்க. விவசாயிகளை பிற்போக்காக பார்க்குறாங்க, ஆனால் முற்போக்காக தான் இருக்காங்க. நாங்கள் பார்த்த வரைக்கும் எல்லா இடங்களையும் விவசாயிகள் முற்போக்காக இருக்காங்க. அதனால் இந்த பயிற்சி பற்றி ஒரு தொடக்கமாக இருக்கணும். அவர்கிட்ட அதான் சொன்ன, ஆறு மாதத்துக்கு ஒரு தாட்டி நடந்தால் நல்லாயிருக்கும். இதில் ஒரே ஒரு எதிர்பார்க்கிற குறைபாடு இருந்தது. தமிழ்நாடு முழுவதும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு மாவட்டம் வந்தாங்கன்னா இது மாற்றம் வந்திருக்கும் அப்படின்றதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணோம் நாங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப். அது கொஞ்சம் இடையூறு இருக்குது. அடுத்த தாட்டி அந்த தாளாண்மை தான் ஒருங்கிணைக்கும். இனிமேல் தாளாண்மை மற்ற மாவட்டங்கள்லாம் போகும்போது அதில் ஒருங்கிணைப்பாளராக ஒரு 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 களப்பணியாளராக தாளாண்மை தான் இருக்கும். எல்லாரும் இணைக்கிறது, மற்ற மாவட்டங்களில் இருக்கிற இணைப்பு, தஞ்சாவூர் மற்ற மாவட்டங்கள்லாம் வந்திருந்தாங்கன்னா இந்த பேச்சையும் இந்த பயிற்சியும் மிகப்பெரிய பலனை கொடுத்துருக்கோம் என்று கூறிக்கொண்டு வந்திருந்த பாமையன் அவர்களுக்கும் ஜெயச்சந்திரன் ஜெயச்சந்திரன் டீ எல்லாம் வாங்க மாட்டேன்ட்டாங்க. அதே போல் பாஸ்கரன் அவர்களும் கூட வேணான்ட்டாங்க. எல்லாருமே வந்து மன திருப்தியோட ஒரு எந்த இடத்துல விதை பண்ணணுமோ அந்த இடத்துல போட்டுருக்காங்க. வேறு எத்தனையோ க க இது பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு நேற்று விவாதத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் என்ன பேசணுமோ அது எல்லாருமே பேசிட்டாங்க. நீங்கள் ரொம்ப எனக்கு அதை பேசப்படவே இல்லை. பாமையன் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை ஒவ்வொரு குழு தலைவரும் பேசுனாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு பயிற்சியாளரை விட ஒரு ப பங்கெடுப்பவர் பேசின பேச்சு பாருங்க, அவர் என்ன சொல்லணுமோ அது எல்லாம் சொல்லிட்டாங்க. அதனால் அந்த பயிற்சியினுடைய நோக்கம் நிறைவேறியதாக தான் நான் நினைக்கிறேன். ஆகவே அனைவருக்கும் நன்றி தெரிவித்து இந்த மொத்த கணக்கு வழக்கம் நாங்கள் இது வர அஞ்சாந்தேதி பொங்கல் விழாவில் நாங்கள் அறிவித்து கொடுத்துருவோம். எந்த சீக்கிரட்டும் கிடையாது. என்கிட்ட பணம் இருக்குது, இவர்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குது, என்கிட்ட பேலன்ஸ் வச்சுங்கிற ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அதிகமாக அவர் சொல்கிற மாதிரி நாங்கள் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம்லாம் வச்சுக்கிறது கிடையாது. என்கிட்ட ஒரு பத்தாயிரம் சர்ப்ளஸாக ஒரு பத்தாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அவ்வளோதான்.
கொண்டாடுறோம். வர ஜனவரி அஞ்சு பொங்கல் விழா கொண்டாடுறோம். யாராவது நம்ம வந்து சிறப்பு அழைப்பாளர்களை வந்து கூப்பிடுறதுன்னு இது பண்ணியிருக்கோம். நல்லா இந்த இதுக்கு வந்திருந்து பல தூரங்கள்லேருந்து ரெண்டு நாள் வந்து முழுமையாக இருந்தவங்களுக்கு குறைபாடுகள் லாட்ஜில் கொஞ்சம் பெரிய அளவில் ஏற்பாடு பண்ண முடியல, தங்க தனித்தனியாக தங்குற ஏற்பாடெல்லாம் பண்ண முடியல. நம்முடைய பட்ஜெட்டோடு இதை பெரிய பட்ஜெட் ஆகிட்டோம்னா அடுத்தடுத்து நடக்கணுன்ற சிந்தனை வராது, வேறு பகுதியில் நடத்தணுன்ற எண்ணம் வராது. அதனால தான் இந்த சின்ன பட்ஜெட்டில் நடத்தோம்னா எல்லா பகுதியிலும் நடத்தலான்றது ஒரு ஒரு எண்ணம் வருன்றதுக்காக தான் இந்த சின்ன அளவில் பண்ணிக்கிறோம். ஒரு முப்பதாயிரம் ரூபாய் செலவு தான், பெரிய அளவுலாம் நாங்கள் நினைக்கல. சாப்பாட்டுக்கு ஒவ்வொரு பகுதியிலேருந்து கொடுத்தாங்க, போலி கொடுத்தாங்க, திருவண்ணாமலேருந்து கொடுத்தாங்க, ஒவ்வொரு தெய்வாபுரம் கமிட்டியிலேருந்து ஒரு மூணாயிரம் ரூபாய், முத்துக்குமரன் ஒரு ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூபா, ஒவ்வொரு பகுதியிலேருந்தும் ஒவ்வொரு பகுதி இந்த சிறு குழுக்கள் இருந்தால் என்ன லாபம்ன்றதை சொல்கிறாங்க இல்லையா, அது இந்த இதில் பார்த்தோம். ஒவ்வொரு குழுவும் ஒவ்வொரு டொனேஷனாக வந்து வந்து கொடுக்குறாங்க. வந்தவாசியிலேருந்து ஒரு கொடுக்குறாங்க, இந்த பக்கத்துலேருந்து ஒரு கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து நம்ம இந்த மா இந்த மா இந்த சிஸ்டத்தை பேசணும்னா அப்புறம் பேசலாம். நிறைய இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக வழி நடத்தினேன். பாமையன் அவர்கிட்ட ஒப்படைச்சேன், கருணாகிட்ட ஒப்படைச்சேன். ஆகவே எல்லோரும் அனைவரும் இந்த எதிர்பார்ப்பு ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஒரு இதை எதிர்பார்ப்பு உருவாக்கணும். ஒரு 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 திட்டமிடலை ஒரு ஒரு மாதமாக ஒன்றரை மாதமாக அந்த பயிற்சி பட்டையை பற்றியே பேசின்னு வந்தோம். அதை அதை ஒரு ஸ்டேஜ் கொண்டு வந்தோம். அதனால நல்லா இருந்தது. அனைவருக்கும் வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. தலைமை அவர்கள் பாமையன் அவர்களுக்கும் வந்திருந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.